அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் பொதுவாக புதன்கிழமை தோறும் இந்த மன்றம் நடைபெறுகிறது. மூன்று மொழிகளிலே மாணவர்கள் வாரந்தோறும் புதன்கிழமை இரவு பேசுகிறாங்க. அந்த விதத்தில் இந்த வாரம் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு நெறியாளரெல்லாம் நம்மளிருந்து ஒரு உஸ்தாது தீர்மானிக்கப்பட்டிருந்த அந்த நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு சுப செய்தி நான் கேள்விப்பட்டேன். ஹலீல் மோலா அவர்கள் தொடர்ந்து நம்முடைய எல்லா கிளைகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று டிஸ்கஷன் குரூப்ல, அத்தாயி குரூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகு எனக்கு மனதிலே தோன்றியது, இதனுடைய தொகுப்பாளர் நம்முடைய ஃபாயிஸ் சதக்கி ஹசரத் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஹலீல் உஸ்தாத் அவங்க வர்றாங்க, ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப இந்த தலைப்புக்கு தகுதியானவங்களும் கூட அவங்க, அதனால நம்ம செவ்வாய்க்கிழமை மாத்திரலாம், மாணவர்கள் அநேகமாக தயாரிப்புல இருப்பாங்கன்னு சொல்லி காலையில சொல்லி அடுத்த நாளுக்கு உண்டான தயாரிப்பு ஒரே நாள்ல ஏற்பாடு செஞ்சு மாஷா அல்லாஹ் ரொம்ப சிறப்பான முறையில பேசினாங்க. அல்லாஹு தாலா அவருடைய பேச்சாற்றலை அல்லாஹு தாலா பரக்கத் செய்வானாக. இதுதான் நாம் எதிர்பார்ப்பது. ஒரு நல்ல ஒரு பேச்சாளராக சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிறந்த வழிகாட்டிகளாக நம்முடைய மாணவர்கள் வர வேண்டும். உலக கல்வியிலே மட்டும் ஏதோ தேர்ச்சி பெற்றவர்கள் என்று இல்லாமல் மார்க்க கல்வியிலே ஒரு சிறந்த வழிகாட்டிகளாக இந்த உம்மத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நம்முடைய மாணவ கண்மணிகள் வர வேண்டும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா அதை இன்னும் மென்மேலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய கலீல் மௌலா அவங்களுடைய அனுபவங்களை நிறைய நம்ம வாங்கி கொள்ளணும். ஆனா ஒரு தலைப்பின் கீழே அவங்கள சுருக்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி நிறைய செய்திகளை சொன்னாங்க. நம்முடைய பாசமிகு, நம்முடைய கண்ணியத்திற்குரிய நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுடைய அந்த உருவாக்கத்துல முதல் செட்டுல 1996ல நம்முடைய கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு அதிலே முதல் செட்டுல ஒரு 14 மாணவர்கள் சேர்ந்து அதுல கடைசியாக 7 மாணவர்கள் முடித்தாங்க. அதுல முடித்த அந்த 7 முத்துக்களில் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஜொலிக்கக்கூடிய ஒரு முத்து தான் ஹலீல் உஸ்தாத் அவங்க. நீங்க சர்வசாதாரண ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கிறாங்க. உஸ்தாத் ஹலீல் மௌலாவை பத்தி சொன்ன நானும் கிளாஸ்ல பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதாவது அவங்க முதல் சுப்ரால சேரும் போது ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து, ஒரு மீனவ அந்த வாலிநோக்கன்ற ஊர்ல இருந்து ஒரு கருப்பா, உஸ்தாத் சொல்லுவாங்க, ஒரு கருப்பா ஒரு சாதாரண ஒண்ணுமே தெரியாத தோற்றத்தில் அவர் பிலாலியா, அதாவது அன்றைக்கு இருந்த பிலாலியா நம்முடைய ஆலா உஸ்தாதுடைய அத்தாய், அதுல அப்படி நுழைஞ்சாரு. ஆனா இன்னைக்கு மாஷா அல்லாஹ் அந்த துபாயே அங்க இருக்கக்கூடிய அரபிகளே வியக்குகிற அளவுக்கு அரபி பேசக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஆலிம் அவங்க. எத்தனையோ நான் சில ஊர்களுக்கு போயிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, இவங்க பிஆர்ஓ ஒர்க் பண்றாங்க, அந்த அங்க இருக்கக்கூடிய அரபிகள்கிட்ட இவங்க பேசுறதை பார்த்து அங்க இருக்கக்கூடிய அரபிகளே ஒரு அஜமி இவ்வளவு அற்புதமா அரபி பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவரான்னு ஆச்சரியப்படுவாங்க. சரி, அரபி தான் மோலா இப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா ஆங்கிலத்திலையும் அற்புதமாக பேசக்கூடியவர்கள். சரி, அரபி ஆங்கிலம் தான் நம்ம ஆட்கள் பார்ப்பாங்க. அகாடமியில படிச்சா எனக்கு இங்கிலீஷ்ல என்ன நினைச்சா தமிழ் வராதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா அற்புதமாக கவிதை எழுதக்கூடிய ஆற்றலும் மிக்கவர்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. தொடர்ந்து துபாயில வந்து அங்க வந்து நிறைய மார்க்க சேவைகளை செய்யறாங்க. தமிழ்நாட்டில இருந்து எந்தெந்த யார் பெரிய ஆலிம்கள் அங்க துபாய்க்கு போனாலும் அவர்களை வரவேற்று அவர்களை உபசரித்து அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய முதன்மையான நபர் நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரியில் முதல் செட்டிலை முடித்த ஹலீல் மௌலா அவங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சேவையை அவங்க துபாயில செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அங்கிருந்தாலும் அவங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நம்முடைய கிளையில இருக்கக்கூடிய அத்தனை அத்தாய் கல்வி குழுமத்தினுடைய அந்த கல்லூரியை நோக்கி தான் அவங்களுடைய உள்ளங்கள் அது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நம்முடைய பாசமிகு நம்முடைய ஹலீல் மௌலா அவங்க அவங்களுடைய தாய் தந்தையோடு வந்தாங்க. ஆனால் நம்ம காலையில ப்ரோக்ராம் இருந்ததுனால நம்ம அவங்கள கண்ணியப்படுத்த முடியாம போயிடுச்சு. ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டுச்சு. ரொம்ப கவலையா இருந்துச்சு. அல்லாஹு தாலா அவருடைய தாய் தந்தையர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆஃபியத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. இன்னும் அவருடைய மகன் மென்மேலும், அதாவது இதுதான் நம்முடைய உஸ்தாதுடைய உருவாக்குன்றது, இதுதான். ஒண்ணுமே இல்லை, ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு மாணவரையும் ஒரு சிறந்த ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்க முடியுன்றதுக்கு ஒரு அடையாளம் நம்முடைய பாசமிகு ஹலீல் மௌலா அவங்க. அல்லாஹ் தஆலா நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் இன்னும் அவருடைய கனவுல எதெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் நினைவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து அருள் புரிவானாக. இந்த நிகழ்ச்சிக்கு அவர்களோடு நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்களுடைய சகோதரர் அகமது மௌலா அவங்களும் வருகை தந்திருக்கிறாங்க. அகமது மௌலாவை பத்தி பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலா உஸ்தாத் மாதிரியே இருப்பாங்க. ரொம்ப சீதேவி. எந்த அளவுக்குன்னா, நாங்க வந்து எங்களுக்கு வேன் ஓட்டிட்டு போனது மௌலா தான் எக்ஸாமுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் சஹாபாக்கள் ஆய்வரங்கம்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 25 நாள் அந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாம் எங்க கூட வந்து டிரைவரா எங்களை பார்த்துக்கிட்டு எங்க பயான உட்கார்ந்து எங்க பயான, அவங்க அவாம் தான், ஆனா எங்க பயான கேட்டுட்டு அன்னைக்கு வந்து அது அழகா சொல்லுவாங்க, எப்பா நீ இந்த பயான் இப்படி பேசுனா நல்லா இல்லை, இப்படி பேசு இப்படின்னு என்ன செய்வாங்க, திருத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீதேவியானவங்க நம்முடைய உஸ்தாத் அண்ணன் என்ன சொல்றாங்களோ அந்த கோட்டுக்கு அந்த மறு வார்த்தையே கிடையாது. அப்படிப்பட்ட தன்னுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய நம்முடைய உஸ்தாதுக்கு முழுமையா அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனா அல்லாஹ் தாலா பெரிய பலன் என்னன்னா, அவருடைய மகனார் இன்ஷா அல்லாஹ் இந்த திண்டுக்கல் பட்டமளிப்பு விழால ஹாஃபிஸ் பட்டம் வாங்குறார் அல்லாஹ்வுடைய கிருபையில. சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் தாலா அவருடைய மகனுடைய ஷஃபாத்துல அவர்களும் அவருடைய துணைவியாரும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துல உயர்ந்த நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா முழு குர்ஆனை மனனம் செஞ்சவங்க அவங்களுக்கு என்ன செய்யுது, அவங்க குடும்பத்துல நரகம் வாஜிபான 10 பேரை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஷஃபாத்துடைய வாய்ப்பு கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் அவருடைய மகனாருக்கு கிடைக்குது. அல்லாஹ் தாலா அவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தாலா கொடுத்து அருள் புரிவானாக. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த நம்முடைய ஃபாயிஸ் உஸ்தாத் அவங்க மாஷா அல்லாஹ், ஃபாயிஸ் உஸ்தாதை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நேரம் போகாது. அப்படிப்பட்ட ஒரு நமக்கு எல்லா விதத்திலையும் கை கொடுக்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய, ஏன்னா நம்முடைய உஸ்தாத்மார்கள் பல்வேறு அலுவல்கள் இருப்பாங்க. கல்வி சார்ந்த ஒரு மாற்றம் உருவாகணும்னா இது போன்ற ஆசிரியர்கள் நம்ம கூட இருக்கணும். அவங்க இருந்தா தான் நம்ம கல்வியில மாற்றத்தை உருவாக்க முடியும். எப்படி நாங்க ஓதக்கூடிய காலத்துல நிறைய உஸ்தாத்மார்கள் அந்த ஆரம்ப கட்டத்துல ஒரு ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தினாங்க. அது மாதிரி இந்த கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு கல்வி ரீதியான பல்வேறு ஃபவுண்டேஷனை நம்முடைய ஃபாயிஸ் உஸ்தாத் அவங்க மூலியமாக அல்லாஹ் தாலா ஏற்படுத்திட்டு இருக்கான். அல்லாஹ் தாலா ஃபாயிஸ் உஸ்தாத் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தாலா கொடுத்தருள் புரிவானாக. இப்போ வந்து அவங்க இவ்வளவு நேரம் நம்ம கூட இருக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. நானும் இருக்கலாம்னு சொல்லலை. எதுக்கு அப்படின்னா எப்படியாவது அவங்களுக்கு ஒரு சான்ஸ். இதுல பெரிய என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த மாதிரி ஆலிம்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உஸ்தாத் எந்த அளவுக்கு புகழ்றதுக்காக சொல்லலை, எந்த அளவுக்கு ஆர்வமானவங்கன்னா சனி ஞாயிறு மட்டும்தான் காலேஜ் லீவு. கருத்தராவுத்தர்ல அரபிக் டிபார்ட்மெண்ட்ல முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க, MA MPhil. அவங்களுக்கு கிடைக்கிறதே இந்த சனி ஞாயிறு லீவு தான். அந்த சனி ஞாயிறு லீவுல பாடம் நடத்துறதுக்காக இங்கிருந்து திண்டுக்கல் போய் சதாம் கேம்பஸ்ல பெண்கள்கிட்ட பாடம் நடத்திட்டு வர்றாங்க. பாருங்க எவ்வளவு ஆர்வம். ஒரு கட்டத்தில் 2 நாள் போய் இருக்கணுமே, கிடைக்கிறது 2 நாள் லீவு. என்ன அப்படின்னா எப்படியாவது அத்தாய் அரபிக் கல்லூரியில நம்மளால முடிஞ்ச உறுதுணையை நம்ம செய்யணும். என்ன சொல்றாங்கன்னா, உஷார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கேம்பஸுக்கும் போய் பாடம் நடத்தணும்னு ஆசைண்டாங்க. எனக்கே வித்தியாசமா, எனக்கே அந்த மாதிரி ஆசை வந்தது இல்லை. என்ன உஷா உங்களுக்கு வித்தியாசமான ஆசைலாம் வருது? திடீர்னு சொன்னாங்க, எல்லா மாணவர்களையும் பெரிய மாணவர்களை ஒருங்கிணைச்சு அரபி எப்படி பேசணும், அரபி எப்படி அணுகணும், எப்படி ஒரு முத்தாலா செய்யணுன்ற ஒரு கிளாஸை நம்ம எடுக்கணும் சார். ஒரே கேம்பஸ்ல பெரிய மாணவர்களை ஃபுல்லா ஒருங்கிணைக்கணும், எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்றாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஹதியாவுக்கு மட்டுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதெல்லாம் தாண்டி முழுமையான அர்ப்பணிப்போடு மாணவர்களை உருவாக்கணும். அதுல மாணவர்கள்ட்ட ஏதேனும் குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது உரிமையோடு கோச்சு கொள்ளக்கூடிய அந்த உரிமையான ஆலிம்கள் இன்னைக்கு ரொம்ப குறைவாயிருச்சு. அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட அற்புதமான சீதேவியை அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. எல்லா காலங்களிலையும் நம்முடைய கல்லூரிக்கு அவங்க பக்க பலமாக இருப்பதற்கு இறைவன் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.